கோவையில் நான்கரை வயது குழந்தையை தாய் கொலை செய்த வழக்கில் முறையற்ற உறவில் இருந்த ஆண் நண்பர் கைது செய்யப்பட்டுள்ளார். பெற்ற தாயே குழந்தையை கழுத்தை நெரித்து கொல்லும் அளவிற்கு நடந்தது என்ன?
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு குன்றத்தூர் அபிராமி பிரியாணி கடை காதலனுக்காக தனது இரு குழந்தைகளை கொலை செய்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. அந்த வழக்கில் தற்போதுதான் அபிராமி மற்றும் காதலன் மீனாட்சி சுந்தரம் ஆகியோருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை விதித்து அதிரடியாக தீர்ப்பளிக்கப்பட்டது. தற்போது அதே போன்றதொரு படுகொலை சம்பவம்தான் கோவையில் அரங்கேறியிருக்கிறது. காதலனின் வற்புறுத்தலால் பெற்ற தாயே நான்கரை வயது குழந்தையை கொன்றிருப்பது அம்பலமாகியுள்ளது. குழந்தை உயிரிழந்த சம்பவத்தின் திடுக்கிடும் பின்னணி என்ன? கோவை இருகூர் பகுதியைச் சேர்ந்தவர் தமிழரசி. இவருக்கு திருமணமாகி கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து குழந்தையுடன் தனியாக வசித்து வந்தார். அவருக்கு நான்கரை வயதில் அபர்ணாஸ்ரீ என்ற பெண் குழந்தை இருந்தது. இந்நிலையில் கட்டிட வேலைக்கு சென்று வந்த தமிழரசிக்கு வசந்த் என்ற நபருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் தொடர்ந்து வந்த நிலையில் நாளடைவில் இருவருக்கும் திருமணத்தை மீறிய உறவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை தமிழரசியின் நான்கரை வயது குழந்தை திடீரென மயக்கமடைந்து விட்டதாக கூறி ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு குழந்தையின் உறவினர்கள் அழைத்துச் சென்றுள்ளனர். மருத்துவமனையில் நடைபெற்ற பரிசோதனையில் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. முதற்கட்ட ஆய்வில் குழந்தையின் கழுத்து நெரிக்கப்பட்ட அடையாளம் தெரிய வந்ததால் குழந்தையின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக உறவினர்கள் சிங்காநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நடத்திய விசாரணையில் குழந்தையின் தாய் தமிழரசிக்கு வசந்த் என்பவருடன் முறையற்ற உறவு இருந்து வந்தது தெரிய வந்தது. எனவே முறையற்ற உறவிற்கு இடையூறாக குழந்தை இருந்ததால் இந்த கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகமடைந்தனர். சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து சிங்காநல்லூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் போலீஸ் விசாரணையில் தாய் தமிழரசியே குழந்தையை கழுத்தை நெரித்து கொலை செய்த அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. மேலும் இச்சம்பவத்தில் காதலன் வசந்தையும் சிங்காநல்லூர் போலீசார் தற்போது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் குழந்தையை விட்டுவிட்டு வந்தால் ஏற்றுக்கொள்வதாக வசந்த் தமிழரசியிடம் தெரிவித்ததாகவும் அதனால் தமிழரசி குழந்தையின் கழுத்தை நெரித்து கொலை செய்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.